உலகெங்கும் வாழும் எனது உயிரினும் மேலான அனைத்திந்திய செட்டியார்கள் பேரவை சொந்தங்களுக்கும் செட்டியார் தொப்புள் கொடி உறவு அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். நான் உங்கள் புகழேந்தி செட்டியார். அனைவரும் இன்புற்று வாழ நான் வணங்கும் எல்லாம் வல்ல இறைவன் சிவபெருமானை வேண்டிக் கொள்கிறேன். அனைவருக்கும் ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். தங்களுக்கும் தங்கள் குடும்பத்தாருக்கும் எனது வாழ்த்துக்களை உரித்தாக்குகிறேன். சகல செல்வங்களையும் பெற்று வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றங்களையும் பெற்று இந்த ஆண்டு சீரும் சிறப்புமாக தங்களுக்கு அமைய வேண்டும் என்று இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு மீண்டும் நமது அனைத்திந்திய செட்டியார்கள் பேரவை நிர்வாகிகளுக்கும் அவர்களின் குடும்பத்தாருக்கும் எனது புத்தாண்டு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.